அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் ரெண்டு இருக்குது. வீட்டோட வாடகை வந்து 14,000 ரூபா. வீட்டோட லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் வரும். கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு வீடு வேணுமோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். புரோக்கர் கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி நாங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்டு மெம்பர்ஷிப் ஆனதை எங்களுக்கு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே வீட்டோட ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் மேற்கு பார்த்த வாசல், 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்குது. வீடு தனி வீடு. லொக்கேஷன் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம்.